ஹுபுபுபாவின் சிறிய பகுதி அது.
மற்றொரு மாதிரி. நான் சராசரி அளவு இனிப்புகளை சாப்பிடுகிறேன். வாவ்!
ஓ, இது உலகிலேயே மிகப்பெரிய பித்தளை ஜெல்லியின் பரிமாறல். நீங்கள் இதை பார்த்தீர்களா? அது என்ன? மன்னிக்கவும் நண்பர்களே, நான் என்னுடைய குமை சுவைக்க காத்திருக்க முடியாது.
நன்றி.
இது ரொம்ப ரொம்ப சுவையா உள்ளது. மேலும் நீங்க பங்குச்சரக்குகளை ஊதலாம். குளிர்ச்சி.
சரியா? அதில் எதுவும் வித்தியாசம் இல்லை.
ஒரு நிமிஷம்.
நான் அடுத்தது. சரி, பேசலாம்.
நான் இல்லை.
காத்திருங்கள், நான் அடுத்ததாக இருக்கலாம் தானே, தயவு செய்து.
நன்றி.
சரி,
உங்களுக்காக நான் சம்மதிக்கிறேன்.
நன்றி கெனி. ருசியா. வாவ், என்ன சுவையானது. அத பாருங்க. எவ்வளவு குளிர்ந்திருக்குது. அப்படி தெரிகிறது.
அது ஒரு புதிய அதிசய வலிமையை பெற்றுள்ளது. அது பனிக்குள் ஊதுவதே குளிராகி கொண்டிருக்கிறது.
பாருங்கள்.
மேலும் அது மீண்டும் குளிராக இருக்கிறது.
என்னை காப்பாற்றவும், நான் தங்கத்தால் உறைந்து போயிருக்கிறேன்.
நான் நகர முடியவில்லை. ஹே, நான் அதை அதிகமாக செய்தேன் என்று நினைக்கிறேன். மன்னிக்கவும் நண்பர்களே.
நன்றி.
என்ன ரசோன், நான் இப்படி ஒரு சிறிய தேநீரின் ஜாடி வச்சிருக்கிறேன். ஓஹோ, இல்ல. சரி, இது நிச்சயம் எனக்கு நடுத்தர அளவு தரம். அது என்ன பிரிட்னி? எனக்கு பெரிய தேநீர் ஜாடி இருக்கின்றது. சரி, நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனது நன்றியுடன் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒரு சிறிய கரண்டி இருக்கிறது. அதை கொண்டு நான்கும் உட்கொள்வேன். எவ்வளவு சுவையா உள்ளது. மீண்டும் முயற்சி செய்யலாம். ஆமா, இது ரொம்ப நல்லது. எனக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. நாம் ஒரு தேக்கரண்டியை ஜாருக்குள்ள விட்டு கொஞ்சம் ஐசிங் ஸ்ப்ரே சேர்த்தால், இப்போது நாம் அதை வெளியே எடுத்து பார்த்தோம். என்கிட்ட சாக்லேட் நூடல்ல ஐஸ்கிரீம் இருக்கு. ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப சுவையா இருக்குது. ஓ சரி, இப்போது என் முறை. இதை முயற்சித்து பார்க்கலாம். எனக்கு பெரிய ஸ்பூன் உள்ளது. ஓ ஆம், இது எவ்வளவு இனிப்பு, மேலும் எவ்வளவு ருசியாக உள்ளது. சுவை சுவையாக இருக்கிறது. நான் இதுவரை இப்படி ஒரு ஸ்பூனுடன் சாப்பிட்டதில்லை. ஓ ஆம், இது மிகவும் சுவையாக உள்ளது. மூணு தலையிலிருந்து கொஞ்சம் திருட வேண்டியது இருக்கு. அவன் கவனிக்க மாட்டான். ஏய், என்ன நடக்குது? பறக்கும் ஸ்பூன். ஏய், என் நுடெல்லா. சாம், நீ திருடன். என் நுடெல்லாவை திருடிவிட்டாய். நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். இது நீதி இல்ல. சரி, நான் உன்னை திரும்பி வாங்கி ஒற்றையில் ஒற்றையாக சாப்பிடுவேன்.
இது முடிஞ்சிட்டதா? ஓ, ஆனால் ஜாடியின் சுவர்களில் இன்னும் நுடெல்லா எஞ்சி இருக்கிறது. அதனால் நான் ஜாடியில பால் சேர்த்து விடுவேன். ஒரு டீஸ்பூனோட கிளறுங்கள். நல்லதே. அதை பின்னர் ஒரு கண்ணாடியில் ஊற்றுங்கள். இத பழசு. இப்போது எனக்கு சாக்லேட் காக்டெயில் கிடைத்து விட்டது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, ருசியாக இருக்கிறது. ஏ, இது என்ன? நான் பார்க்காத போது சம், நீ என்னுடைய காக்டெயிலை மீண்டும் குடிக்கிறியா? ஓ, அழுத்து விட்டது. அது எனது. ஒரு பிராங்குக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை சூடான டபாஸ்கோ சாஸாக மாற்று. அது என்ன? என் வாய் அடைஞ்சிட்டு எனக்கு பாடி இருக்கு. முடியாது சாம், நான் இப்பவே பிசியாக இருக்க போகிறேன். இங்கிருந்து போயிடு. எனக்கு பெரிய ஜாடு நூடலா இருக்கிறது. அதை எல்லாத்தையும் குடிக்கணும். ஆமாம், ரசிக்கிறேன். என்னை கரெக்டா பார்க்கும் சாக்லேட் பேஸ்ட் எனக்கு பிடிக்கும். ஆமாம், நான் நுடலா மட்டுமே தின்று முடிவில்லாமல் இருக்க தயாராக இருக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. பிரிட்டனியன் நூடல்லாவை எடுத்துடலாம்.
நல்ல யோசனை. அவளை நல்லா நடக்கிறது. மிகவும் நல்லது. நான் அனைத்தையும் குடித்து விட்டேன். இதை விட நல்லது எதுவும் நான் சாப்பிடவில்லை. நாங்கள் அதை செய்தோம் நண்பர்களே. அடுத்ததற்கு
வாவ், நான் இதுவரை இரோன் ஃபேண்டாவை பார்த்ததில்லை.
இடம் உள்ளது.
நானும் இதை போல ஒரு விஷயத்தை பார்த்ததே இல்ல. ரொம்ப சின்னதுதான். எனக்கு தான் ஒரு சிறந்த உலோக தரை உள்ளது. சிறந்த விருப்பம். யாரு இல்லை, சின்ன வாழ்ந்து பாடியில தான் நீங்களே வைங்க. என் விளைவாக எல்லாவற்றையும் குடிக்க வேண்டும்.
அது பலிக்கிறது. நல்லா இருக்கு. ஆனா
விரைவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். பாருங்கள், இது ஃபாண்டா இல்லை, இது திரவ மிட்டாய். இது இன்னும் குளிர்ச்சியானது. ருசி இன்னும் சிறப்பாக உள்ளது. ஆம், ருசியானது. எனக்கு பிடித்திருக்கிறது. ஓ, பாருங்கள், குளிர். எனக்குத்தான் இது மிகவும் பிடித்திருந்தது அல்ல. இந்த விசித்திரமான தேனியும் இங்கே இருந்து போ. என்ன, நீ என்ன செய்கிறாய்? அது என்னுடைய மிட்டாய் திருடி விட்டது. ஓக்கு, போதும். நீ அவளாய் வேதனைப்படுத்தப் போகிறாய். அப்புறம் அவள் தன் நண்பிகளுக்கு அழைக்கப் போகிறாள். உணர்ச்சியில் எனது பாட்டிலை குறி செய்கிறது. இந்த ஆரஞ்சு சுவையை அமைதியாக ரசிக்க அனுமதி அளிக்கவில்லையா? ருசியாக இருக்கிறதா? எல்லோருமே இதனை முயற்சித்து விட்டனர். ஆனால் நான் முயற்சிக்கவில்லை. நான் மேம்படுத்த வேண்டும். இத பார்க்கிறாயா? எவ்வளவு ஒற்றுச்சுகள் அது. இதுக்கு ஒரு குளிர்ந்த முறைமை இருக்கிறது.
ஒரு சிலந்தி வேலியின் பாணியில் தேடுகிறது.
பார், இது சுருள் நிழல் முகமூடி அணிய சூழல். ஆம், அதை பாருங்கள்.
நான் தயார். நான் என்ன பண்ண முடியுமா பாருங்க. அது பண்ண முடிஞ்சது எனக்கு தெரியாது.
சூப்பர். ஓ ஓ, நான் என் கைகளை வெளியில வைக்க கூடாதே.
ஆஹா, ருசிகரமா இருக்குது. நீ என்ன செய்தாய்? திரவமான பெந்தகுப்பியிலிருந்து யார் மிகவும் புகழ்விடரானவர்கள் அதை வேறணிவதில்லை. ஆம், அதே விஷயம் என்கிட்ட கூட. ஸ்பைடர்மேன் பாதையில் படுத்திருக்கும் போது உடனே நான் இந்த பிள்ளையாப்பத்தை முடிக்கிறேன்.
எது இது? கிம்பர்லி பருமளவு பெரிய கேக்கை வைத்திருக்கிறார். ஆனால் எனது மிகவும் சிறியது. ஏனெனில் இது எனக்கு போதவில்லை. ஏவெனில் டீனாவுக்கும் பெரிய கேக்கே இருக்கிறது.
வாவ், என்ன அழகான கேக்!
மத்த எல்லாத்திலும் நான் மிகப்பெரிய கேக் வச்சுள்ள. ஏன் கடவுளே, நான் தான் இதுவரை இத்தனை பெரிய கேக்குகளை சாப்பிடல. இது எனது. ஆனா குவண்டினை பாருங்க, இது ரோம் சாப்பிட்டியது. சரி, இது ரோஸ் சாப்பிட்டியது. ஆனாலும் நான் இதை சாப்பிட முடியும்.
நீங்கள் அதை ஒரு கோரிக்கையில் சாப்பிடுகிறீர்கள்.
பிரியாவிடை ஸ்ட்ராபெரி சுவை கொண்ட கிரீம் ருசியானது. ஆனால் அங்கே ஒரு மெழுகுவர்த்தி உள்ளது. நான் ஒரு கோரிக்கை செய்ய முடியும். அடுத்த முறை பெரியதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். ஊதலா? ஐயோ, என் கேக்! ஏன் என்னை சிரிக்கிறீர்கள்? டினா, உன்னோட வரிசை. ஆமாம் குவென்ட், இது எனது வரிசை. இல்லை, நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன்.
நாம் ஒரு
குவென்டின், நிறுத்து, நிறுத்து.
ஆ.
நான் எப்போதும் நிறைய இனிப்புகள் மற்றும் பொம்மைகள் செய்கிறேன். மிகவும் பேராசை. நல்லாகத்தான் யோசனை கிடைச்சது. குட்டி கேலி ஒன்றுக்கு மெழுகுவர்த்திக்கு பதிலாக டினாவுக்கு ஒரு உடையம் வைப்பேன். என்ன ஆகும் பார்ப்போம். அவ்வுடையம் எப்படி தனியும்?
ஆஜே செய்யல.
வாருங்கள்.
ஓ, என்ன?
என்ன நடந்தது? ஏன் நான் கேக்கில் மூடப்பட்டிருக்கிறேன்? பாருங்க, அதற்கே சிரிப்பாக இருக்கிறது.
ஆம் லேண்டன், நீ எனக்கு ஏன் அப்படி சொன்ன?
கேக் இன்னும் ருசி அது. நான் அதை நேசிக்கிறேன். என்ன சுவை!
ஆமாம்.
சரி கிம்பர்லி, இது நிச்சயம் உன் நேரம். இந்த பெரும் அற்புதமான மற்றும் ருசியான கேக் உண்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகிறது.
ஆமாம்.
ஆனால் நானும் ஒரு விருப்பம் கேட்க வேண்டும். ஆமாம், அது நிசபமாக நடக்கட்டும் என நிறைவழிக்கிறேன். ஆனால் இப்போது இந்த அழகான மற்றும் சுவையான கேக் சாப்பிட விரும்புகிறேன். மிக சிறப்பு.
ருசியாக இருக்கிறதே. ஓ ஆம்.
இந்த முதல் துண்டு எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது. அந்த என்ன நடக்கிறது? ஏன் என் கேக் குறைந்து கொண்டிருக்கிறது? ஏய் ஜான் குரூ, அது என் கேக்.
ஓஹோ டினா, நம்மளை கண்டுபிடித்து விட்டார்கள்.
நிறுத்து.
இப்போது உன்னை பற்றி கோபமா இருக்கிறேன்.
பரவாயில்ல, சரி, நாம் அதைத்தான் உண்ணலாம்.
நான் ராஜா.